எல்லாருக்கும் வணக்கம். இலங்கை நாட்டின் நாடாளுமன்ற வரலாற்றில் முதல் முறையாக மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையை ஆளும் NPP பெற்றுள்ளது. இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் அதிபர் அனுர குமார திசநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தி NPP கட்சி 159 இடங்களை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றது. இன்னைக்கு நிகழ்ச்சியில இலங்கை அதிபர் திசாநாயக்க கூட்டணியின் சரித்திர வெற்றி இந்த தலைப்பை பத்தின சில முக்கியமான தகவல்களை தான் நாம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இலங்கையின் வடமத்திய மாகாணத்தில் அமைந்துள்ள அனுராதபுரம் மாவட்டம் தம்புத்தேகம எனும் பகுதியில் 1968இல் அனுர குமார திசாநாயக்க பிறந்தார். 1988ஆம் வருடம் இடதுசாரி கட்சியான மக்கள் விடுதலை முன்னணி JVPயில் இணைந்தார். தனது 20வது வயதில் தொடங்கி அரசியல் வாழ்க்கையில் தன்னை விறுவிறுவென்று வலுவான இடத்தில் நிலைநிறுத்திக் கொண்ட திசாநாயக்க தீவிர இடதுசாரி கொள்கை உடையவர். ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம் என்ற சிங்கள பெரும்பான்மைவாதம் தான் ஆரம்ப காலத்தில் இருந்தே அவரது நிலைப்பாடாக இருந்துள்ளது. இதனால் அவர் அதிபராகி இருப்பது, அதுவும் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையுடன் அதிபராகி இருப்பது, அங்குள்ள தமிழர்கள் தொடர்ந்து தங்களின் வாழ்வாதாரங்களுக்காகவும் அடிப்படை உரிமைகளுக்காகவும் கலாச்சார அடையாளங்களுக்காகவும் போராட வேண்டியிருக்கும் என்பதே அரசியல் நோக்கர்களின் பார்வையாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் 2024 செப்டம்பரில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது திசாநாயக்காவின் பிரச்சாரம் அவரது அரசியல் நிலைப்பாட்டை பட்டவர்த்தனமாக எடுத்துரைத்தது. இலங்கை தமிழர்களின் கலாச்சார வரலாற்று தலைமையகமாக அறியப்படும் யாழ்ப்பாணத்தில் அவர் பேசுகையில், நான் இங்கே இன்று இங்குள்ள தமிழர்களின் வாக்குகளை கோரவோ, கூட்டாட்சியை முன்வைக்கவோ, பிரச்சினைகளுக்கு அரசியல் தீர்வு காணவோ வரவில்லை. மாறாக இலங்கையின் அடையாளத்தை அதன் மண்ணின் ஒவ்வொரு அங்குலத்திலும் உறுதிப்படுத்த வந்துள்ளேன். தமிழர்கள் சிங்கள பெரும்பான்மைவாதத்தோடு தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். தமிழர்கள் சிங்கள மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பேசினார். சிங்கள பௌத்த தேசியவாத கொள்கை அவருடைய பேச்சில் எதிரொலித்தது.
இலங்கையில் இனப்பிரச்சினைகள் மூள்வதற்கு பெரும் தூண்டுதலாக அமைந்தவற்றில் சிங்களம் மட்டுமே 1956 சட்டம் அறியப்படுகிறது. அந்த சட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்பது போலவே திசநாயக்காவின் உரை இருந்ததாக அப்போதே விமர்சனங்கள் எழுந்தன. ஜூலை 29, 1987 என்பது இலங்கை வரலாற்றின் முக்கியமான நாள். இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி இலங்கை அதிபர் ஜே.ஆர். ஜெயவர்தனேயுடன் கொழும்பு நகரில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். தமிழர்களுக்கு அதிகார பகிர்வு அளிக்க இலங்கை அதில் வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் இந்திய இலங்கை ஒப்பந்தம் போடப்பட்ட போது தமிழர்கள் வாழும் வடக்கு, கிழக்கு மாகாணங்களை இணைக்கக்கூடாது என்றும் 13வது சட்ட திருத்தத்தை ஏற்கக்கூடாது என்றும் வலியுறுத்தியவர் திசாநாயக்கா. வடக்கு, கிழக்கு மாகாணங்களை இணைக்கக்கூடாது என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தவரும் கூட. 13வது சட்ட திருத்தம் முழு அளவிலான உள்நாட்டுப் போராக உருவாகிய இலங்கையின் இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்கான முயற்சியாக கருதப்பட்டது. மாகாண கவுன்சில்களின் உருவாக்கத்திற்கு வழிவகுத்த 13வது சட்ட திருத்தமானது சிங்களர்கள் பெரும்பான்மையாக உள்ள பகுதிகள் உட்பட 9 மாகாணங்களும் சுயாட்சி மேற்கொள்ளும் வகையில் அதிகார பகிர்வு கிடைப்பதை உறுதிப்படுத்தும் என நம்பப்பட்டது. ஆனால் 1990இல் அமைதிப்படை திரும்பப் பெறப்பட்ட போது அனுர குமாரவின் ஜேவிபி கட்சி 13வது சட்ட திருத்த நகல்களை எரித்து கொண்டாடியது. 13வது சட்ட திருத்தம் தமிழர்களுக்கு அதிகார பகிர்வு என்ற கோட்பாட்டை திசாநாயக்கா எப்போதுமே வெளிப்படையாக எதிர்த்தவர், எதிர்ப்பவர்தான் என்பது அவரது பழைய போராட்டங்கள் மற்றும் அண்மை பிரச்சார குரல்களும் உறுதிப்படுத்துகின்றன. இந்நிலையில்தான் இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்து கருத்து தெரிவித்துள்ள மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள், மிக கொடூரமான தமிழின படுகொலைக்கு ராஜபக்சே அரசு காரணம் என்றாலும் ஈழத்தமிழர் பிரச்சினையில் சிங்கள இனவாத வெறி கொண்ட ஜேவிபி கட்சியினுடைய குரலாக தமிழர்களுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்தவர்தான் இன்றைய அதிபர் அனுர குமார திசாநாயக்கா என்று தெரிவித்தார். இடதுசாரி கட்சி என்கிற நிலையில் சீனாவுடனே உறவை பேணக்கூடும் என்கிற பேச்சு நிலவினாலும் அதிபர் என்கிற முறையில் இந்தியாவுடன் சுமூகமான உறவையே எதிர்காலத்தில் அனுர குமார மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. இலங்கையின் வடக்கு, கிழக்கு மாகாணங்களில் உள்ள தமிழர்கள் எப்போதுமே இந்தியாவை தங்கள் பிரச்சினைகளுக்கு அரசியல் தீர்வு பெற்றுக் கொடுக்கக்கூடிய சக்தியாக நம்புகின்றனர். சிங்கள பெரும்பான்மைவாத கொள்கை பற்றாளர் பெரும்பான்மை பலத்தோடு இலங்கை அதிபராக அமர்ந்திருப்பது அங்குள்ள தமிழர்களை மட்டுமல்லாது இங்கே தமிழகத்தில் இலங்கை அகதிகள் முகாம்களில் இருப்போரையும் கலங்கச் செய்துள்ளது. கேள்விக்குறியாகவே உள்ள தமிழர்களின் தாயகம் திரும்பும் கனவு அதைவிட மோசமான நிலைக்கு செல்லுமோ என்ற அச்சம் அவர்கள் மத்தியில் எழாமல் இல்லை. ஒரு சாதாரண குடும்பத்தில் கிராமத்து பின்னணியில் பிறந்து இடதுசாரி கட்சியின் இடம் பிடித்து பலமான குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை பலத்துடன் அதிபராகியுள்ள திசாநாயக்காவுக்கு இன்னொரு வரலாறு படைக்கவும் வாய்ப்புள்ளது. இலங்கையின் முந்தைய அதிபர்கள் பலரும் முன்னெடுக்காத தமிழர்களுடனான மனம் திறந்த பேச்சுவார்த்தையை தொடங்கலாம். பொது வாக்கெடுப்பு போன்ற சாத்தியக்கூறுகளை பரிசீலிக்கலாம். தனது கெடுபிடிகளை தளர்த்துவதால் அனுரகுமார தமிழர்களின் நம்பிக்கையையும் இந்தியாவுடனான வலுவான உறவையும் கட்டமைக்கலாம். தள்ளாடிக் கொண்டிருந்த இலங்கை பொருளாதாரத்தை மீட்பதில் இந்தியா கணிசமான உதவியை நல்கியதை திசாநாயக்கா மறந்துவிடக் கூடாது. பொருளாதார சீர்திருத்தத்தோடு இனப் பிரச்சினைகளுக்கும் நிரந்தர தீர்வு என்பதும் அவர் முன் இருக்கும் சவாலாக கருதப்படுகிறது. தற்போதைய இலங்கை அரசியல் பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொலியை உங்கள் உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.